السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتيتم من ربا ليربو في أموال الناس فلا يربو عند الله وما آتيتم من زكاة تريدون وجه الله فأولئك هم المضعفون. قال النبي صلى الله عليه وسلم: إذا كانت لك 100 درهم وحال عليها الحول ففيها 5 دراهم، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்குவா என்னும் இறை எச்சத்தை எடுத்து நடப்பதற்குரிய சந்தர்ப்ப சூழல்களை அல்லாஹ் எல்லா நிலைகளிலும் உருவாக்கி தந்தருள்வானாக. நம்முடைய ரமதானை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கச் செய்தருள்வானாக. ரமதானிலே முழுமையாகவும் நிறைவாகவும் அல்லாஹுக்கு வழிபட்டு வணங்கி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ரமதானுடைய மாதம் என்பது நம்மை அமல் செய்ய தூண்டக்கூடியதாகவும் ஒரு உத்வேகத்தை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலம். அல்லாஹ் இந்த காலத்தை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்துவதற்கான நல்ல அருள் பாலிப்பானாக.
எல்லா விதமான வீணான காரியங்கள், தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத எல்லா விதமான காரியங்களை விட்டும் பாதுகாத்தருள்வானாக. குறிப்பாக மற்ற காலங்களிலும் செய்யக்கூடாத எல்லா பாவங்களை விட்டும், பொய்களை விட்டும், புறத்தை விட்டும் பாதுகாத்தருள்வானாக. ரமதானுடைய மாதத்திலே பொதுவாக மக்களுடைய கவனத்திற்கு வருவது ஜகாத் என்கிற அமலும் ஒன்று. எல்லா காலங்களிலும் ஜகாத் கொடுக்க வேண்டும் என்றாலும் கூட அது ரமதானுடைய மாதத்தில் செய்யப்படக்கூடிய அமல் போல ஆக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், நமக்கு ஜகாத் எப்பொழுது எந்த தேதியிலே கடமையாக இருக்கிறது என்பது பெரும்பாலும் நினைவில் இல்லாததின் காரணமாக ரமதானில் ஏதாவது ஒரு பெரியை முடிவு செய்து, ஒரு தேதியை முடிவு செய்து அந்த தேதியிலே நம்முடைய பணம், பொருள், வியாபார பொருள் என்று எதற்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் கணக்கிட்டு அதற்கான ஜக்காத்தை கொடுத்து வர வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்துகிறோம். இல்லை என்று சொன்னால் ஜக்காத் என்பது ரமதானுக்கு மட்டுமானதுமல்ல, வாழ்க்கை முழுவதும், அது ஆண்டு முழுவதும் யாருக்கு எந்த மாதத்தில் கடமையாகிறதோ அந்த மாதத்தில் கொடுக்க வேண்டும். ஷரியத் நிர்ணயித்த வரம்பை எப்பொழுது அடையுமோ, நிசாபை அடையுமோ, 87.5 கிராம் தங்கம், 612.5 கிராம் வெள்ளி அல்லது அதற்கு இணையான பணம் போன்ற வரம்பை, நிசாபை, உச்ச வரம்பை எப்பொழுது அடையுமோ அது எந்த தேதியாக இருந்தாலும் சரி, ரமதான் 15ஆக இருக்கட்டும், அல்லது முஹர்ரம் 13ஆக இருக்கட்டும், அல்லது துல்காதா 8ஆக இருக்கட்டும், எந்த தேதியில் நாம் இந்த சொத்துக்களுக்கு சொந்தக்காரர்களாகிறோமோ அந்த தேதியில் நமக்கு ஜக்காத் கடமையாகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அதே தேதியில் கொடுத்து வர வேண்டும். ஒரு கால் எந்த தேதியில் எனக்கு ஜக்காத்து கடமையானது என்பது நினைவில்லாத சமயத்திலே அப்பொழுது சொல்லுகிறோம், நீங்கள் ரமதானில் ஏதாவது ஒரு தேதியை முடிவு செய்யுங்கள். குத்து மதிப்பாக இல்லாமல் ரமதான் 1, ரமதான் 10, ரமதான் 15 என்று ஏதாவது ஒரு தேதியை முடிவு செய்து அந்த தேதியில் நம்முடைய சொத்துக்களை, நம்முடைய இருப்புகளை கணக்கிட்டு அதற்கான கடமையை நிறைவேற்றி வர வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய முக்கியமான கட்டாயமான அம்சம். அது தங்கமாக இருக்கட்டும் அல்லது வெள்ளியாக இருக்கட்டும் அல்லது பணம் எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி, நம்முடைய கையில் இருக்கட்டும், வங்கியில் இருக்கட்டும், எத்தனை வகையான டெபாசிட் இருக்கிறதோ, எதிலெல்லாம் நாம் பணத்தை சேமித்து வைத்திருக்கிறோமோ எல்லா விதமான பணத்திற்குமாக ஜக்காத்தை கட்டாயம் கொடுத்தாக வேண்டும். அதே போன்று வியாபார பொருள், நாம் எதை வியாபாரம் செய்வதற்காகவே வாங்கி இருக்கிறோமோ அந்த வியாபாரம் கடையை வைத்து அல்லது பெரிய மால் கட்டி வைத்து அல்லது எதுவுமே இல்லாமல் நாம் கொடுக்கல் வாங்கல் செய்கிறோம். வாங்கும் பொழுது எந்த பொருளை வியாபாரத்திற்காக வாங்குகிறோமோ, நான் இதை விற்பதற்காக வாங்குகிறேன் என்கிற நிய்யத்தில் வாங்குகிறோமோ, அவை அத்துணையும் வியாபார பொருள் என்ற இலக்கணத்திற்குள் வரும். அது எதை வாங்கினாலும் சரி, நாம் ஒரு பேனாவை வாங்குகிறோம், ஒரு மொபைலை வாங்குகிறோம், ஒரு மெஷினை வாங்குகிறோம், ஒரு வீட்டை வாங்குகிறோம், ஒரு காலி மனையை வாங்குகிறோம், இதையெல்லாம் நான் விற்று லாபம் சம்பாதிப்பேன் என்கிற நிய்யத்தில் வாங்கினால் அது வியாபார பொருளுடைய கட்டுக்குள் வரும். அது ஒரு ஆண்டு நிறைவு செய்த பிறகு நாம் எந்த தேதியில் ஜகாத்து கொடுக்கிறோமோ அந்த தேதியில் அந்த நிலத்திற்கான கிரயம் என்ன, அந்த வீட்டுக்கான விற்பனை வீட்டுக்கான கிரயம் என்ன, இந்த விற்பனை பொருளுக்கான கிரயம் என்ன என்பதை கணக்கிட்டு அதற்கான ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அதே சமயத்திலே நம்மிடத்திலே உபயோகத்திற்காக இருக்கக்கூடிய பொருட்கள், நாம் உபயோகிக்கக்கூடிய வாகனங்கள், அது சில சமயம் ஒன்றாகவும் இருக்கலாம் அல்லது இரண்டாகவும் இருக்கலாம். நம்முடைய தேவைக்காக இருக்கிறது. நம்முடைய வீட்டு சாமான்கள், நாம் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள், இதிலெல்லாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அல்லது நாம் பெரிய கம்பெனி நடத்துகிறோம், அந்த கம்பெனியிலே பெரிய பெரிய மிஷின்களை இணைத்திருக்கிறோம், அது லட்சக்கணக்கான பணத்திற்கு மதிப்புடையதாக இருக்கலாம். அல்லது கம்பெனியின் டிரான்ஸ்போர்ட் வாகனங்கள் இருக்கலாம், பொருட்களை இடம் மாற்றுவதற்காக வாகனங்களை பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் இது போன்ற உபயோகப் பொருட்கள் அல்லது நம்முடைய தொழிலுக்கு உதவியாக இருக்கக்கூடிய வாகனங்கள், இயந்திரங்களுடைய கிரயத்திற்கு ஜக்காத் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அல்லது நாம் ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டிருக்கிறோம், ஒரு கடையை வாடகைக்கு விட்டிருக்கிறோம், ஹோட்டல் கட்டி விட்டிருக்கிறோம், வாடகைக்கு விடப்பட்டிருக்குமேயானால் அந்த சொத்தினுடைய கிரயத்திலும் ஜக்காத் கட்டாயம் இல்லை. வாடகை வருமானம் ஒரு வருடம் வரை நம்மிடத்தில் இருக்குமேயானால் அதற்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஜக்காத்தை பொறுத்த மட்டிலும் வெறும் 2.5% தான். ஜக்காத்துடைய சட்டங்கள் நிறைவானவை. நாம் இதற்கு முன்னரும் அதை பல தடவை ஞாபகப்படுத்தி இருக்கிறோம். எது நமக்கு சந்தேகம் ஏற்படுகிறதோ அதை தெரிந்தவர்களிடத்திலே கேட்டு தெரிய முற்பட்டு கொள்ள வேண்டும். ஒரு குறுகிய நேரத்திலே எல்லா சட்டங்களையும் கொண்டு வந்து சொல்லுவது என்பது ஒரு அசாத்தியமான காரியம் மட்டுமல்ல, அதை விளங்கிக் கொள்வதற்கும் கூட சில சமயங்களிலே சிரமமாகி விடலாம். எனவே ஜக்காத்து கொடுப்பதனுடைய ஆர்வமும் தேட்டமும் இருக்க வேண்டும். அது ஒரு கடமை என்பதை உணர வேண்டும். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, உமிர்னா பி இகாமி ஸலா வ ஈதாஇ ஸக்கா. நாங்கள் ஏவப்பட்டிருக்கிறோம், தொழுகையையும் நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தையும் கொடுக்க வேண்டும். ஃபமன்லம் யுஸக்கி ஃபலா ஸகாத்த லஹு, ஃபமன்லம் யுஸக்கி ஃபலா ஸலாத்த லஹு. யார் ஜக்காத்து கொடுக்கவில்லை அவருக்கு தொழுகையே இல்லை என்றார்கள். தொழுகை மட்டுமல்ல இபாதத், தொழுகை மட்டுமல்ல கடமை, ஜக்காத்தும் ஒரு கடமை, ஹஜ்ஜும் கடமை. அப்படியானால் எப்படி தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போன்று ஜக்காத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். நாம் ஜக்காத்து கொடுப்பதின் மூலமாக நம்முடைய பொருளாதாரம் ஒன்றும் தேய்ந்து போய்விடாது. சத்தியமாக கட்டாயமாக அது வளரவே செய்யும். ஒரு கால் நாம் ஜக்காத்து கொடுக்காமல் விட்டுவிட்டோம், நம்முடைய காலம் முழுக்க பல வருடங்கள் கடந்து போய்விட்டது, ஜக்காத்து கொடுக்கவில்லை. ஒன்று ஜக்காத்து கடமை என்று தெரியாமல் விட்டுவிட்டோம், அல்லது அதிலே அலட்சியமாக இருந்து விட்டோம் என்று சொன்னால் எத்தனை ஆண்டுக்காக ஜக்காத் கொடுக்காமல் இருந்தோமோ அத்தனை ஆண்டுகளுக்குரிய ஜக்காத்தை மீண்டும் கொடுத்தாக வேண்டும். ஏனென்றால் இது நம்முடைய பொருளாதார கடமை.
சாதாரணமானதல்ல, இது பொருளாதார கடமை. நம்முடைய பொருளாதாரம் ஹலாலாகவில்லை என்று சொன்னால் நம்முடைய துன்யாவும் கெட்டு போய்விடும், ஆகிரத்தும் கெட்டு போய்விடும். அல்லாஹ் பாதுகாத்தருள வேண்டும். நம்முடைய எல்லா கடமைகளையும் நிறைவேற்றுவதற்குரிய மனோநிலையை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும், மனோபக்குவத்தை தர வேண்டும். அதிலும் இதிலும் சேமித்து வைப்பதற்குரிய சிந்தனை எப்படி ஏற்படுகிறதோ அதே போன்று அங்கும் இங்கும் செலவு செய்யக்கூடிய சிந்தனையும் அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். அதில் தான் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறான். ஒரு காலம் ஒருவர் நிறைய சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தால் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கிறார். ஆனாலும் ஜக்காத்து கொடுக்கவில்லை. ஒரு நேரம் இப்படி வருகிறது, அவருடைய சொத்துக்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டது. கடந்த காலத்திற்குரிய ஜக்காத்து கொடுக்காமலேயே அவருடைய சொத்துக்கள் அழிந்து போய்விட்டது என்று சொன்னால் அவர் அசட்டையாக இருந்ததன் காரணமாக அவர் பெரும் குற்றத்திற்கு ஆளாகிறார் என்று மார்க்க வல்லுநர்கள் சொல்லுவார்கள். சட்டம் என்பது வேறு, அதை மூன்றாக பிரிப்பார்கள். சொத்து அழிந்து போகிறது என்றால் எப்படி அழிந்து போனது? ஒன்று, அவர் ஜக்காத்து கொடுக்காமலேயே தனக்காகவே செலவு செய்து கொண்டிருந்தார். தெரியும் அவருக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் கடமை, ஆனாலும் ஜக்காத்து கொடுக்கவில்லை, அலட்சியமாக இருந்தார். தனக்காகவே செலவு செய்து கொண்டார், தன்னுடைய குடும்பத்திற்காக செலவு செய்து கொண்டார், என்னென்ன தேவையோ எல்லா தேவைகளையும் நிறைவேற்றினார். ஆனால் ஜக்காத்து கொடுக்கவில்லை. இப்படி செலவு செய்து செலவு செய்து செலவு செய்து எல்லா சொத்துக்களும் முடிந்து போய்விட்டது. ஏறத்தாழ 7 ஆண்டு காலம் இப்படி செலவு செய்திருக்கிறார் ஜக்காத்து கொடுக்காமல் என்று சொன்னால் இப்பொழுது ஒன்றுமே இல்லை, அவரே ஜக்காத்து வாங்கக்கூடிய நிலைக்கு வந்து நிற்கிறார் என்றாலும் 7 ஆண்டுக்கான ஜக்காத்து கொடுக்கக்கூடிய கடமை அவரின் மீது இருக்கிறது. ஏனென்றால் அவர் தனக்காக அசட்டையாக செலவு செய்திருக்கிறார். இப்பொழுது எல்லாம் முடிந்து போய்விட்டது, இப்பொழுது எதுவுமே இல்லை கையிலே, ஜக்காத்து வாங்கக்கூடிய இடத்திற்கு வந்து நிற்கிறார் என்று சொன்னால் அவருக்கு ஜக்காத்தை கொடுக்கலாம், அவர் ஜக்காத்தை வாங்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் அவரின் மீது பொறுப்பில் இருந்த 7 ஆண்டு கால ஜக்காத்தை அவர் கொடுக்காமல் அவர் ஜக்காத்தினுடைய கடமையை விட்டும் அவர் தப்ப முடியாது. இது ஒரு வகை. இரண்டாவது, அவருடைய கையில் இருந்த செல்வத்தை எல்லாம் தர்மமாக கொடுத்து விட்டார். ஜக்காத்து கொடுக்கவில்லை, ஏழைகளுக்கு நிறைய உதவி செய்து அவருடைய சொத்துக்களை காலி செய்து விட்டார் என்றால் இப்பொழுது இவர் மீது ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்கிற கேள்வி வராது. ஏனென்றால் எல்லா செல்வங்களையும் தர்மம் செய்தே சதக்கா கொடுத்தே அவர் முடித்திருக்கிறார். ஜக்காத்துடைய நீயத்தில் கொடுக்காவிட்டாலும் கூட நல்ல காரியத்தில் செலவு செய்து முடித்து விட்டார். மூன்றாவது ஒரு வகை இருக்கிறது, இவர் ஜக்காத்தை கொடுக்கவே இல்லை, ஆனால் பெரு வெள்ளம் ஏற்பட்டது, வெள்ளத்தில் அடித்து சென்று விட்டது அல்லது நெருப்பிலே எரிந்து போய்விட்டது. இப்படி இயல்பாக ஏற்படக்கூடிய விபத்துகளில் சிக்கி அந்த பொருளாதாரம் அழிந்து போய்விட்டது என்று சொன்னால் இவர் அசட்டையாக இருந்த குற்றத்திற்கு ஆளாவார். ஏன் இவ்வளவு காலமாக ஜக்காத்து கொடுக்கவில்லை, அதிலே ஏன் கவனம் செலுத்தவில்லை என்கிற குற்றத்திற்கு ஆளாவார். அதே சமயத்திலே கடந்த காலத்தினுடைய ஜக்காத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று மார்க்க வல்லுநர்கள் சொல்ல மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அது இயற்கையாக விபத்தின் மூலமாக அது அழிந்து போயிருக்கிறது. அவராக செலவு செய்து அதை காலி செய்யவில்லை, அது அழிவுக்கு உள்ளாகிவிட்டது. எனவே கடந்த கால ஜக்காத்தை இவர் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவர் மீது இல்லை என்றாலும் கூட அவர் பெரும் குற்றத்திற்கு ஆளானவர். ஏனென்றால் அசட்டையாக இருந்தவர். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், எப்படி அழிந்து போனாலும் சரி, கடந்த வருடங்களுடைய ஜக்காத்தை நிறைவேற்றுவது அவரின் மீது கடமை என்று சொல்லுவார்கள். கடமை உணர்வு என்பது ரொம்ப முக்கியம், சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு கடமை நம்மின் மீது இருக்கிறது என்று சொன்னால் நமக்கு தௌபாவுக்கு நசீபு கிடைக்காது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அது ஆகாது. ஒரு கடமை நம்மை பாவம் செய்வது ஒரு புறம், கடமையை விடுவது அதுவும் பெரும் பாவம், தொழுகையை விடுவது பெரும் பாவம், ஜக்காத்தை விடுவது பெரும் பாவம். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான். அதை நாம் விட்டுவிட்டால் அதை எப்படியாவது நிவர்த்தி செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லா கடமைகளிலும் காலம் போக போக எல்லா காலங்களிலும் மக்கள் அல்லாஹுடைய கிருபையில இன்று நிறைய கொடுக்கிறார்கள் என்பதும் உண்மை. அல்லாஹ்வுடைய உதவியினால் நிறைய மக்கள் வாழ்கிறார்கள், ஏழைகள் நிறைய பேர் பயன் பெறுகிறார்கள், நிறைய பேர் மருத்துவ உதவி பெறுகிறார்கள். அதே சமயத்திலே சில சமயங்களில் மார்க்க ரீதியாகவும் இல்மி ரீதியாகவும் யூடியூபிலே சமூக வலைதளங்களிலே தேவையில்லாத சர்ச்சைகள், அமல் செய்யக்கூடிய இடத்திலும் கூட அதை கெடுப்பதற்கு தேவையில்லாத சர்ச்சைகள், அது தொழுகை விஷயமாக இருக்கட்டும், ஜக்காத்து விஷயமாக இருக்கட்டும், ஜக்காத்தை ஒவ்வொரு வருஷமும் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்கிற ஒரு சர்ச்சையை கொண்டு வந்து அது ஒரு தடவை கொடுத்தால் போதும் என்கிற ஒரு தொழியை உருவாக்கி அதற்காக தாங்களாக உருவாக்கி வைத்த ஆதாரங்கள் இன்று வரையிலும் யாருமே சொல்லாதது. ஒட்டுமொத்த ஐம்மாக்களும் ஒவ்வொரு வருஷமும் ஜக்காத்து கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு சில பேர் வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் கொடுக்க தேவையில்லை, ஒரு தடவை கொடுத்தா போதும், அதுவும் ஒரு வருஷம் கழிந்துதான் கொடுக்க வேண்டிய தேவையில்லை, இன்னைக்கு என் கையில பணம் வந்துருச்சுன்னா இன்னைக்கே ஜக்காத்து கொடுத்துடணும், அது கொடுத்தா அதோடு முடிஞ்சு போச்சு, அதற்கு பிறகு ஜக்காத்தும் இல்லை, காலத்திற்கும் நீங்க அதை வச்சு பயன்படுத்திக் கொள்ளலாம், ஜக்காத்து கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை. இது போன்ற சட்டம் சொல்பவர்களை தான் இன்று நிறைய மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பரவாயில்லை, ரொம்ப வசதியான சட்டமா இருக்குது, நகைக்கு ஒரு வருஷம் கொடுத்துட்டா அதுக்கு பிறகு ஜக்காத்தை கொடுக்க வேண்டிய தேவையில்லை என்றால் எவ்வளவு வசதியாக இருக்கிறது. இப்படி இது போன்ற நபர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பல பேரும் இன்று இருக்கிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் மார்க்கத்தை காரணம் காட்டுவதுதான் பெரிய வேதனை. மார்க்கத்தினுடைய குர்ஆனுடைய வசனங்களை ஹதீஸை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? ஒரு ஹதீஸ் சஹீஹானது லஈஃபானது, ஒரு ஹதீஸ் நம்பகமானது நம்பகத்தன்மையற்றது என்பதை முடிவு செய்வதற்கு ஒரு ஆழமான அறிவு வேண்டும். மேலெழுந்த வாரியாக இதெல்லாம் பலகீனமான ஹதீஸ், இதை கொண்டு அமல் செய்யக்கூடாது, இவ்வளவு காலமாக அமல் செஞ்சதெல்லாம் தப்பு, இன்னைக்கு தான் ஷரியத்து புதுசாக உருவாக்கி இருப்பது போன்றும், வானத்திலிருந்து இன்றுதான் வஹி இறங்கி இருப்பது போன்றும், இவ்வளவு காலமாக ஐம்மாக்கள் சொன்னதும் அமல் செய்ததும் சஹாபாக்கள் அமல் செய்ததும் அத்துணையும் தவறு, நாங்கள் சொல்வது மட்டும்தான் சரி என்கிற தொனியிலே பேசக்கூடிய ஒரு நிலை. ஒரு ஹதீஸை எடுத்து ஆய்வு செய்யக்கூட தெரியாமல் எதையாவது ஒன்றை உலட்டிக் கொண்டு ஒரு ஹதீஸை நம்பகமானது என்று முடிவு செய்வதற்கு ஹதீஸ்கலை வல்லுநர்கள் என்ன இலக்கணங்களை வகுத்திருக்கிறார்கள், சட்ட வல்லுநர்கள் எப்படியான சட்ட விதிகளை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள், எதையும் பார்க்காமல் நமக்கு முடிவுக்கு வந்தது இவர் பலகீனமானவர், இவர் இட்டுக்கட்டக்கூடிய ஹதீஸை சொல்லக்கூடியவர், இது போன்ற காரணங்களை வைத்து ஹதீஸை பொய்யாக்குவது இருக்கிறதே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யார் என் மீது வேண்டுமென்றே பொய்யை இட்டுக்கட்டுவாரோ அவர் நரகத்தை தங்களுடைய தங்குமிடமாக எடுத்துக் கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை இது தேவையில்லாத காரணங்களை வைத்து இது பொய்யானது, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்று சொன்னால் அவரும் நரகத்தை பயந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய புக்கஹாக்கள், சட்ட வல்லுநர்கள் தங்களுடைய இரவையும் பகலாக்கி எந்த ஹதீஸ் சரியானது எது நம்பகமற்றது என்பதற்காக நீண்ட நெடிய ஆய்வுகளை செய்து முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அது சாதாரணமானவை அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், இதா கான தலக்க மிஅத்தா திர்ஹமின் வஹால அலைகள் ஹவுலு ஃபஃபீஹா ஹம்சத்து தராஹிமின். உங்களிடத்திலே 200 திருகம் அளவுக்கு செல்வம் இருக்குமேயானால், 200 திருகம் என்று சொன்னால் சுமார் 612.5 கிராம் வெள்ளி அளவுக்கு உங்களிடத்திலே செல்வம் இருக்குமேயானால், வஹால அலைகள் ஹவுலு, அதன் மீது வருடம் சுற்றி விடுமேயானால், ஒரு வருடம் கடந்து விடுமேயானால், ஃபஃபீஹா ஹம்சத்து தராஹிம், அதிலே 5 திருகங்கள், அதாவது 2.5% ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இதிலே 200 திருகம் 612.5 கிராம் வெள்ளி இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வஹால அலைகள் ஹவுலு, அதன் மீது வருடம் சுற்றி இருக்க வேண்டும். வருடம் சுற்றும் பொழுதெல்லாம் அடுத்தடுத்த வருடத்திற்கு ஒவ்வொரு வருடத்திற்கும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். உடனடியாக கொடுக்க தேவையில்லை என்பது ஒரு விஷயம், ஒரு வருடம் ஆன பிறகுதான் கொடுக்க வேண்டும். அதே போன்று வஹால அலைகள் ஹவுலு என்று சொன்னால் ஒவ்வொரு வருடமும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் வலியுறுத்துகிறது. ஆனால் பட்டென்று சொல்வார்கள் இந்த ஹதீஸ் பலகீனமானது என்று. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது பொய்யான ஹதீஸோ பலகீனமான ஹதீஸோ அல்ல. இமாம் ஜைலாயி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர், அதாவது அல் ஜர்ஹ் வ தஅதீல் என்று சொல்லப்படக்கூடிய ஹதீஸை தரம் பிரிக்கக்கூடிய கலையில் கைதேர்ந்தவர்கள் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை ஹசன், அமல் செய்ய தகுந்தது, ஏற்க தகுந்தது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது போன்ற தேவையில்லாத சர்ச்சைகளை விட்டும் விலகி இருப்பதும் இந்த ரமதானில் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. தேவையில்லாமல் சமூக வலைதளங்களில் வரக்கூடிய யார் யாரோ பேசக்கூடிய கருத்துக்களை கேட்டுக்கொண்டு அதிலே உழன்று கொண்டு அதை வைத்துக்கொண்டு சந்தேகத்தை ஏற்படுத்துவது இருக்கிறதே, அது நம்முடைய அமல்களை வீணாக்கிவிடும். ஜக்காத் என்பது கடமை என்பதை உணர வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹு தஆலா எல்லா வகையான பரக்கத்தையும் கொடுக்கிறான். வருடா வருடம் ஜக்காத்து கொடுத்து கொண்டிருந்தவர்கள் ஒன்றும் போண்டியாகி போய்விடவில்லை. 1400 வருடம் ஆண்டு காலமாக ஒவ்வொரு வருடமும் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய ஏராளமானவர்கள் இந்த துன்யாவிலே உலகம் முழுக்க கோடானு கோடி டாலர்களை ஜக்காத்தாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிம்மதியாக செல்வச் செழிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தை முடக்கி வைப்பவர்களைத்தான் குர்ஆன் எச்சரிக்கிறது. வல்லதீன யக்னிசூன யார் செல்வத்தை முடக்கி வைக்கிறார்களோ அவர்களுக்கு நரக வேதனை எச்சரிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே ஒருவர் தங்க மோதிரம் அணிந்திருந்தார். ஏப்பா தங்க மோதிரம் அணியக்கூடாதே, ஏன் அதை அணிந்திருக்கிறாய், தூக்கி வீச மாட்டாயான்னு கேட்டாங்க. தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாப்பா, ஏப்பா என் மோதிரத்தை என்ன பண்ணேன்னு கேட்டாங்க. தூக்கி வீசிட்டேன்னாங்க. நான் தூக்கி வீச சொல்லலையே, தூக்கி வீசுன்னு சொன்னா நீ வேற எதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாமே, நீ அணிவதுதான் கூடாது, பெண்கள் அணிந்து கொள்ளலாம், அதை விற்று லாபம் சம்பாதிக்கலாம், அப்படி செய்து கொள்ளலாமே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் இந்த அளவுக்கு ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்து விட்டார்கள் என்று சொன்னால், பேச்சுக்கு தூக்கி எறிந்து விடு என்று சொன்னால் கூட குப்பையில் தூக்கி போடக்கூடிய மனோநிலையில் தான் சஹாபாக்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருந்தவர்கள் சஹாபாக்கள். ஆனால் இன்று ஜக்காத்து கொடுக்காமல் இருப்பதற்கு என்ன வழி? இதிலெல்லாம் ஜக்காத்து கடமையா, இதற்கு தேவையா, இதற்கு கொடுக்க தேவையில்லையா என்கிற நீண்ட விவாதங்கள் தான். இல்லை என்று சொன்னால் ஜக்காத்து கொடுப்பது என்பது வெறும் 2.5% மட்டும்தான், வெறும் 2.5%. இன்னும் 97.5% அல்லாஹ் நமக்குத்தான் கொடுத்திருக்கிறான். 2.5% ஏழைகளுக்கு கொடுங்கள். நீங்கள் எதற்கு கொடுத்தாலும் சரி, செல்வம் குறைந்து போக போவதில்லை. அல்லாஹ் பரக்கத்தாக ஆக்கி வைப்பான். அல்லாஹ்வுடைய வாக்குறுதியின் மீது நம்பிக்கை வர வேண்டும். இன்ன ஷைத்தான யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை வாக்களிக்கிறான், அதன் மீது நம்பிக்கை வரக்கூடாது. காசு கொடுத்தால், ஜக்காத்து கொடுத்தால் என்னுடைய பணம் குறைந்து போய்விடுமோ அப்படி நினைக்காதீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அதை பரக்கத்தாக்கி கொடுப்பான். வமா அன்ஃபக்தும் மின் ஷையின் ஃபஹுவ யுக்லிஃபு. நீங்கள் எதை செலவு செய்கிறீர்களோ அதற்கு கண்டிப்பாக அல்லாஹ் பகரத்தை கொடுப்பான், அது குறைந்து போகாது. மா நகஸத் சதகத்தும் மின் மாலின். சதகா ஒரு காலம் செல்வத்தை குறைக்காது, ஒரு காலம் செல்வத்தை குறைக்காது. யார் ஜக்காத்தை ஒவ்வொரு காலமும் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய அனுபவம் பேசும். அல்லாஹ் அவருடைய செல்வத்திலே பரக்கத்தை கொடுத்திருப்பான், ஏராளமான செல்வங்களை கொடுத்திருக்கிறான். ஒரு நேரத்திலே 10,000 ஜக்காத்து கொடுத்துக் கொண்டிருந்தவர்கள் இன்று 1 லட்சம் ஜக்காத்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். 1 லட்சம் கொடுத்தவர்கள் 10 லட்சம் கொடுக்கிறார்கள். 10 லட்சம் கொடுப்பவர்கள் 1 கோடி கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களை எல்லாம் இந்த உலகத்தில் தான் அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கிறான். நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது, கோடிக்கணக்கில் கொடுப்பதினால், லட்சக்கணக்கில் கொடுப்பதினால் எங்களுடைய செல்வம் குறைந்து போகும் என்றல்ல. லட்சத்தை கொடுத்தால் அல்லாஹ் அதை கோடிகளாக பெருக்கி கொடுப்பான். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அல்லாஹ்வுடைய வாக்குறுதி எந்த காலத்திலும் பொய்யாக போவதில்லை. கொடுப்பதினால் எதுவும் குறைந்து போகாது என்கிற ஆழமான அழுத்தமான நம்பிக்கையை முதலாவது நம்முடைய உள்ளத்திலே நாம் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் எங்களுடைய செல்வம் அழிந்து போகாது, இதனால் எங்களுடைய செல்வம் குறைந்து போகாது. கொடுக்க கொடுக்க வளரும். யம்ஹக்குல்லாஹு ரிபா வ சதகாத். அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான், சதக்காவை வளர்க்கிறான். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, குர்ஆனுடைய வார்த்தை. குர்ஆனை கொண்டு நம்பி இருக்கிறோம், குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்பி இருக்கிறோம் என்று சொன்னால் குர்ஆன் சொல்லக்கூடிய கருத்தின் மீது ஏன் நமக்கு நம்பிக்கை வரக்கூடாது? சத்தியமாக அது உண்மைதான். கொடுக்க ஆரம்பித்து விட்டால் தெரியும் அல்லாஹ் அதற்குரிய பலனை எப்படியெல்லாம் கொடுக்கிறான், எப்படியான ஆரோக்கியத்தை கொடுக்கிறான், எம்மாதிரியான நிம்மதியை கொடுக்கிறான், குடும்பத்திலே சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் எந்த அளவுக்கு பெருக்கி கொடுக்கிறான் என்பதை நாமே உணர்ந்து கொள்ள முடியும். அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள வேண்டும். ஹாரிசா பின் நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி வருகிறது. வயதான காலத்தில் அவர்களுக்கு கண் பார்வை போய்விட்டது. அந்த சமயத்திலும் கூட அவர்களுடைய வீட்டு வாசலுக்கு வருபவர்கள் யாரெல்லாம் மிஸ்கீனாக வருகிறார்களோ அவர்களிடத்திலே கொடுப்பதற்காக தான் படுத்திருக்கக்கூடிய படுக்கையிலிருந்து வாசல் வரையிலும் ஒரு கயிறை கட்டி வைத்துக் கொள்வார்கள். யாராவது வாசலில் வந்தால் பேரித்தம்பழம் இருக்கக்கூடிய எதையாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு அந்த கயிற்றை பிடித்துக் கொண்டே சென்று வாசல் வரையிலும் சென்று அந்த மிஸ்கீனிடத்திலே கொடுத்து விட்டு வருவார்கள். வீட்டில் உள்ளவர்கள் சொல்வார்கள், ஏன் இப்படி சிரமப்படுகிறீர்கள், நாங்களே கொடுக்கிறோமே எங்களிடத்திலே கொடுத்தால் என்று சொல்லும் பொழுது ஹாரிசா பின் நுஅமான் பார்வையை இழந்த சமயத்திலும் கூட ஏதோ கொஞ்சம் பேரித்தம்பளத்தை வைத்திருக்கக்கூடிய அந்த சஹாபி கூட என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முனாவலத்துல் மிஸ்கீன் தகி மீத்தத்து, மிஸ்கீன்களுக்கு கொடுப்பது கெட்ட மரணத்தை தடுக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனக்கு கெட்ட மரணம் வரக்கூடாது என்று ஆசைப்படுகிறேன், நானாக கொண்டு போய் கொடுக்கிறேன் என்று சொல்லுவார்கள். அந்த மக்களுக்கு அவ்வளவு பெரிய நம்பிக்கை இருந்தது குர்ஆனின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையின் மீதும் வாக்கின் மீதும் அப்படி அமல் செய்தார்கள். அல்லாஹ் நமக்கும் அந்த நம்பிக்கையை தந்தருள்வானாக. அல்லாஹ்வுடைய வாதாவின் மீது வாக்குறுதியின் மீது நம்பிக்கையை தந்தருள்வானாக. கொடுப்பதிலே பரக்கத்து இருக்கிறது என்கிற ஆழமான அழுத்தமான நம்பிக்கையை நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ் பதிய செய்தருள்வானாக. தேவையில்லாத விவாதங்கள் சர்ச்சைகளை விட்டும் அல்லாஹ் இந்த சமூகத்தை பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.